ஃபீல்டுக்கு வந்து 13 வருஷம் ஆயிடுச்சு. டான்ஸ் வந்தது ஸ்கூல்ல இருந்தான். அதுக்கப்புறம் எனக்கா தோணுச்சு, இதுதான் நம்மளுக்கு லாஸ்ட் வரைக்கும் இதுதான்டா அப்படின்ற மாதிரி. ஒருத்தவங்க சொல்லுவாங்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் டான்ஸ் ஃபீல்டில், அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து 3 மணி நேரம் தான், எனக்கு 5000 ரூபா பேமெண்ட் ஒரு நைட்.
ம். ஒரு நைட்டுக்கு.
ரெஸ்ட் ரூம் போகிறோம் அப்படின்னா அந்த இதெல்லாம் பிச்சு விட்டு பார்க்குறது, ஸ்டேஜ்ல இருந்து மேலே ஏறும்போது சைடில் நிற்பாங்க, டக்குன்னு இடுப்புல வந்து கிள்றது, ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறது, அந்த மாதிரி நான்லாம் நிறைய அனுபவிச்சிருக்கேன். டான்சஸ்னாலே
இந்த மேடை நாடகங்கள்ல நடக்கிற ஒரு விமர்சனங்கள்லாம் நீங்க என்ன
கீழே உட்காந்துட்டு சிம்பிள்லாம் காமிக்கிறது அந்த மாதிரி பண்ணுவாங்க.
விரல் காட்டுவாங்களா? ஆ.
இது அசிங்கமா பேசுவாங்க. அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லா டான்சஸ்க்குமே வர்றது.
நடந்துட்டே தான் இருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பீரியட்ஸ் டைம் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ டான்சர்ஸ் லைஃப்ல அந்த ஒரு மொமெண்ட், அந்த ஒரு தருணத்துல எப்படி கடந்து போறீங்க?
அது ரொம்பவே கஷ்டமா இருக்கும், பெயின் ஆகும், ஸ்டொமக் பெயின் இருக்கும், வலியே இல்லை இதுக்கு.
எனக்கு வந்து கஸ்தூரி எந்த வருஷம் ஆட போனாங்க? உள்ள வந்து டான்ஸ் ஃபீல்டு தான் நமக்கு வரும். நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆட போறோம் அப்படின்றத எப்போ ஃபிக்ஸ் பண்ணீங்க?
நான் இப்போ ஃபீல்டுக்கு வந்து 13 வருஷம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருப்பேன் நான் அவங்கள்ட்ட, ஸ்கூலில் இருந்தால் டான்ஸ்க்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் டான்ஸ் வந்தது ஸ்கூலில் இருந்தான்.
ம்.
டான்ஸ் ஆடணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் வந்து ஸ்கூலில் தான் ஃபஸ்ட்டு வந்தது.
ம்.
அது
ஸ்டேஜ்ல ஏறி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆடும்போது அந்த ஒரு மொமெண்ட் எப்படி இருந்துச்சு?
ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு ஆடும்போது கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கும் ஆடுறதுக்கு.
ம்.
கொஞ்சம் எனக்கு ரொம்பவே இருந்துச்சுன்னா அழுதுட்டேனே. ஆனால் ஃபஸ்ட் டைமு அப்புறம் இருக்க இருக்க சரியாக போயிடுச்சு.
ஆ. ஓ! அப்படியா? ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டேஜ்ல ஏறி ஆடும்போது
ஃபஸ்ட்டு ஏறும்போது ஆடும்போதெல்லாம் அழுதுட்டேன், உண்மையாகவே அழுதுட்டேன் நான்.
எதுக்கு அவ்வளோ?
இந்த கை ரோலிங்லாம் பண்ணுவாங்கல்ல, அது எனக்கு அது ஃபஸ்ட்டு டைம்.
ஆ.
அது டான்ஸ் ஆடுறோம், இப்படி சும்மா கை ரோல் தான் பண்ணாங்க, அதுக்கே அழுதுட்டேன் நான்.
ம். ஆ. ஆ.
அழுதுட்டு வந்து ஒரு 2-3 சாங் ஆடவே இல்லை.
ஆ.
அதுக்கப்புறம் ஆடினேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சரியாச்சு.
ஓரளவுக்கு செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதுக்கப்புறம் போகும்போது போக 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 இந்த ஃபீல்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஒரு அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு லவ் வந்து இந்த ஃபீல்டு உங்களுக்கு எப்படி குடுத்துச்சு? ஓகே, இதான் நமக்கு லைஃப், இதுல இருந்தா நம்ம வந்து போக போறோம் அப்படின்ற ஒரு விஷயம்.
அது எனக்கு கொஞ்ச நாள்லயே எனக்கு அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் டான்ஸுன்றது பிடிச்சிருச்சு. நான் பிடிச்சி தானே உள்ளே வந்தேன், டான்ஸுன்னு எனக்கு பிடிச்சி தான் உள்ளே வந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கா தோணுச்சு, இதுதான் நம்மளுக்கு லாஸ்ட் வரைக்கும் இதுதான்டா அப்படின்ற மாதிரி.
ம். கடைசி வரைக்கும் இதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ டான்சர்ஸா இருந்தா ஒரு சில விஷயத்த வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமா வந்துட்டு பகல் நேரத்துல நைட் நேரம் வந்து நல்லா நிறைய நேரம் தூங்க முடியாது.
ஆமாம்,
ஏன்னா டான்ஸ் ஈவெண்ட்டே மேக்ஸிமம் நைட்டு தான் இருக்கும். வீட்டில் வந்து ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. நமக்கு பிடிச்ச விஷயத்த பண்ண முடியாது.
முடியாது
வெளியே போகணும்னு நினைப்போம். இல்லை பொங்கலுக்கோ இல்லை இந்த மாதிரி தீபாவளி டைம்ல ஃபேமிலி கூட இருக்குன்னு நினைக்கும் போது அன்னைக்கு தான் ஈவெண்ட் வந்துடும், அன்னைக்கு தான் வெளியே போகிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா. ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி நீங்கள் டான்ஸ் லைஃப்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் மிஸ் பண்ண விஷயங்கள்லாம் என்னென்ன சொல்லுவீங்க?
நிறைய இருக்கு. இப்போ நீங்கள் தான் சொல்றீங்களே, ஃபெஸ்டிவல் டைம்ல கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கவே முடியாது. ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிறத விட ப்ரோக்ராம் போகிறது அந்த ஃபெஸ்டிவல் டைம்ல இன்னும் ஜாலியாக இருக்கும்.
ம்.
நம்ம வீட்டில் இருந்தால் 4 பேரை தானே பார்ப்போம், அங்கே போனோம்னா நம்ம ஆயிரக்கணக்கான பேரை பார்ப்போம்ல.
ம். ம்.
நல்லா ஜாலியாக இருக்கும். ஆனால் ஃபெஸ்டிவல் டைம்ல இருக்க மாட்டோம். அங்கே போயிட்டா வீட்டை மிஸ் பண்ணுவோம், அவ்வளோதான். ஆஹா வீட்டில எல்லாம் பொங்கல் வச்சிருப்பாங்களே, தீபாவளி கொண்டாடுவாங்களே அப்படின்னு.
ஆ.
ஆனால் அந்த டைம்ல நம்ம டான்ஸ் தான் பண்ணுவோம்.
டான்ஸ் ஆடிட்டு தான் இருப்பீங்க. சரி, இப்போ அதிகபட்சமா ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும்? இவ்வளோ நீங்க வந்த புதுசுல ஓகே, இப்போ வந்துட்டு கஸ்தூரி வந்துட்டு இவ்வளோ நேரம் ஆடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதுக்கு நான் ஒரு நாளைக்கு இவ்வளோ நேரம் ஆடினேன் அதிகபட்சமா அப்படின்னா எவ்வளோ சொல்லுவீங்க?
3 மணி நேரம் ஆடுவோம்.
நான் ஸ்டாப்பாவா?
நான் ஸ்டாப்பானா நம்மளுக்கு ப்ரோக்ராம் டைமே வந்து பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம்.
ம்.
ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
4 மணி நேரம் 5 மணி நேரம் நடக்கிற ஏரியாவும் இருக்கு.
ஆ.
இப்போ இந்த ஃபிஷர்மேன் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா அந்த பீச் சைட்லாம் பார்த்தோம்னா 12 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, 3 மணிக்கு முடியும்.
ஆ. ம்.
இப்போ நம்ம சைட்லாம் வந்துட்டு 7 to 10 தான். 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, 10 மணிக்கு முடியும்.
ம். அது இப்போதானே அந்த ஒரு டைம் பீரியட்லாம் வந்திருக்கு. ஆனா ஆரம்ப கட்டத்துல டைம் பீரியட்லாம் கிடையாதுல்ல.
ஆமாம், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, 1 மணி 2 மணி அந்த மாதிரி ஆகிரும்.
அதுதான் கேட்கறேன். இப்போ வந்து டைம் பீரியட் இருக்கு. ஓகே, 3 மணி நேரம் தான் பண்ணணும், இந்த மணிக்கு மேல வந்து சவுண்டு கேட்கக்கூடாது, சவுண்ட் எதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஆமாம். ம் ம்
ஆனா இதுக்கு முன்னாடி இந்த விதிக்கெல்லாம் முன்னாடி, இந்த சட்டத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் இல்ல ஒரு 6 மணி நேரம் தொடர்ந்து ப்ரோக்ராம்லாம் போயிட்டு இருக்குல்ல.
ஆஹா, அவ்வளோ டைம்லாம் வராது.
இப்ப நீங்க சொன்ன 10 மணிக்கு ஆரம்பிச்சு 1 மணிக்கு முடிக்கிறதே கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆயிடுதுல்ல.
4 மணி நேரம் தான், 4 மணி நேரம் டைம் வரும், அவ்வளோதான்.
அதுல நீங்க எவ்வளவு சாங்க்கு ஆடுவீங்க, எவ்வளவு நேரம் பெர்ஃபார்ம் பண்றது?
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 சாங் 8 சாங் வரும் ஒரு ஆளுக்கு.
ஒரே ஆளுக்கு, ஒரு ஒரு ஆளுக்கும்.
அதாவது மாற்றி மாற்றி தான் போவோம்.
ம்.
பாய்ஸ் ஆடுவாங்க, கேர்ள்ஸ் ஆடுவாங்க.
ம்.
இப்போ நான் ஒரு சாங் போயிட்டு வரேன்னா எனக்கு 2 சாங் 3 சாங் கேப் வரும்.
ம்.
அவ்வளோ ரிஸ்க்லாம் நம்மளுக்கு டான்ஸ் ஃபீல்டை பொறுத்தளவுக்கு. நம்ம ஒருத்தவங்க சொல்லுவாங்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் டான்ஸ் ஃபீல்டில், அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு கொத்தனார் சித்தாள் வச்சுக்கோங்களேன், எவ்வளோ சம்பளம் ஒரு நாளைக்கு?
அது என்ன 1500 ரூபாய் அந்த மாதிரி வரும். 1500 ரூபாய், 1000 ரூபாய், 1500 ரூபாய்.
1000 ரூபா 1000 ரூபா வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து 3 மணி நேரம் தான். 3 மணி நேரத்தில் நான் ஒரு 5 சாங்கும் ஆடுவேன், 7 சாங்கும் ஆடுவேன், 10 சாங்கும் ஆடுவேன். எனக்கு 5000 ரூபா பேமெண்ட் ஒரு நைட்.
ம். ஒரு நைட்டுக்கு.
ஆனால் டான்ஸ் ஃபீல்டில் பொறுத்தளவுக்கு நல்லா சம்பாதிக்கலாம் தான்.
ம்.
ஒரு சில பேர் சொல்லலாம் நான் இதில் எதுவுமே சம்பாதிக்கல, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. டான்ஸ் ஃபீல்டில் பொறுத்தளவுக்கு நல்லா ஜாலியாகவும் இருக்கலாம். இப்போ ஒரு கஷ்டத்தில் நம்ம வரோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு கஷ்டத்தையே மறந்து நம்ம அந்த மேடையில் நம்மளுக்கு அந்த வீட்டில் இருக்க ஃபீலிங்கே இருக்காது.
ம்.
அந்த மாதிரி இல்லை நல்லா சம்பாதிக்கலாம்.
அந்த மாதிரி. ஆரம்பத்துல கஸ்தூரி வாங்கின பேமெண்ட்னா எவ்வளவு சொல்லுவீங்க? இப்போ கஸ்தூரி வாங்குற பேமெண்ட் அதுக்கு இதுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு? இப்போ முதல் முதல்ல ஸ்டேஜ் ஏறும்போது ஒரு நாளைக்கா?
ஃபர்ஸ்ட் வந்து 500 வாங்கினேன் ஒரு நாளைக்கு. இப்போ 5000.
ஒரு நாளைக்கு 5000 ரூபாய்.
ம்
அந்த ஒரு நைட்டு டான்ஸ் ஆடுறதுக்கு 5000 ரூபாய்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு பக்கம் பாசிட்டிவ் சைட்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. இன்னமும் இந்த மேடை நாடகங்கள்ல நடக்கிற ஒரு சில விஷயங்கள், ஒரு சில விமர்சனங்கள்லாம் நீங்க என்னென்ன பார்த்துட்டு
நிறைய பண்ணுவாங்க. இதில் நம்ம என்ன சொல்றது, கீழே உட்காந்துட்டு உள்ளே போ நல்லா இல்லை அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் அந்த எல்லாம் காமிக்கிறது அந்த மாதிரி பண்ணுவாங்க.
விரல் காட்டுவாங்களா?
அசிங்கமா பேசுறது, அசிங்கமா பேசுவாங்க. நான் ஒரு ஸ்டேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா காதுல கேட்குற மாதிரி, அதாவது அந்த வாய் அசைக்கிறதுல நமக்கு தெரியும் அவங்க என்ன வேர்ட் பேசுறாங்க அப்படின்ட்டு.
காதுல கேட்கிற மாதிரி, நம்ம கேட்கிற மாதிரி. ம்.
ஒரு ஸ்டேஜ்ல நான் மைக்கை வாங்கியே திட்டிருக்கேன்.
ம்.
நான் அந்த மாதிரிலாம் பண்ணதே இல்லை, எந்த ஆடியன்ஸுமே நான் அந்த மாதிரி பண்ணதில்லை.
ஆ. ம்.
ஆனா அவங்க பேட் வாய்ஸ் பேசுறாங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது, பாக்குறேன்.
அப்புறம் எனக்கா அவங்க டென்ஷன் ஆயிடுச்சு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நானே கீழே இருந்து மைக்கை வாங்கி திட்டுற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அந்த மாதிரிலாம் நோஸ் கட்லாம் நிறைய பண்ணுவாங்க.
ம். அது இப்பயும் நடந்துட்டே தான் இருக்கு.
அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லா டான்சர்ஸ்க்குமே வரதுதான்.
ம். வேற என்னெல்லாம் சொல்லுவாங்க? நீ இப்படி ஆடு, அந்த மாரி ஆடு. ஏன் நீ இப்படி ஆடுற? இந்த மாரி ஏதாவது கமெண்ட்ஸ்லாம் பாஸ் ஆகுமா?
சொல்லுவாங்க. கீழே இறங்கும்போது சொல்லுவாங்க, இந்த பக்கம் திரும்ப மாட்டீங்களா, ஏன் எங்களை பார்த்து ஆட மாட்டீங்களா, ஏன் எங்க கிட்ட வந்து ஆட மாட்டீங்களா, அந்த மாதிரி கேட்பாங்க.
ஆ. ஆ.
அப்புறமா ஸ்டேஜ்ல இருந்து மேலே ஏறும்போது சைடில் நிற்பாங்க, டக்குன்னு ஹிப்ல இடுப்புல வந்து கிள்றது, இல்லை ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறது, அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
இப்போ ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் பிச்சு விட்டு பார்க்குறது, அந்த மாதிரி பண்ணுவாங்க.
அந்த கூரை இந்த மாரிலாம் போட்டிருப்பாங்கல்ல. ஆ.
பார்க்குறது அந்த மாதிரி. அதாவது எல்லா ஊர்லயுமே இல்லை, ஒரு சில ஊர்ல இந்த மாதிரி நடக்கும்.
ம். ம். அதே மாரி இது ஆட்கள தாண்டி ஒரு சில ஊர்கள்ல வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. எங்கள வந்து ஒரு மாதிரியா ட்ரீட் பண்ணுவாங்க. நீங்க ஆட வந்தவங்க தானே அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ போன இடத்துலலாம் ஒரு சில ஆட்கள் சொல்லியிருக்காங்க.
ம்
ஆட வந்தவங்க தானேன்னு சொல்லிட்டு வீடு தர மாட்டாங்க.
ம்
இல்ல வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. இல்ல வெளிய வந்து தனியா வந்துட்டு ஒரு ஷெட் மாரி குடுத்து நீங்க இங்க தான் ரெடி ஆகணும்னு சொல்லுவாங்க.
ஆமா, அந்த மாதிரி நான்லாம் நிறைய அனுபவிச்சிருக்கேன்.
அந்த மாரிலாம் என்னென்ன ஃபேஸ் பண்ணிருக்கீங்க? என்னெல்லாம் பண்ணுவாங்க?
மாட்டு கொட்டத்துல எல்லாம் மேக்கப் போட்டிருக்கோம்.
ஆ.
மாடு சாணி போட்டு அப்பதான் இருக்கும், க்ளீன் பண்ணி விட்டுருப்பாங்க.
ஆ.
ஃப்ளெக்ஸை போட்டுக்கோங்க, மேலே ஏதாவது விரிச்சுக்கோங்க. ஆனால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா ப்ரோக்ராம் நடக்கணும்ல.
ம்.
அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். டக்குன்னு ஒரு வாஷ்ரூம் போகணும், ரெஸ்ட் ரூம் போகிறோம் அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கும், எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்படிதான் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு விட மாட்டாங்க.
ம்.
சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவோம். நிறைய ஊரில் அப்படிதான். டான்சஸ்னாலே வீட்டில் பாத்ரூம் இருக்கும், ஆனால் தர மாட்டாங்க. சில ஊர் இன்னமும் இருக்காங்க.
ஆ.
அது இதையுமே சொல்கிறேன், எல்லா ஊர்லேயுமே கிடையாது. ஒரு சில ஊரில் பார்த்தீங்கன்னா வாங்கன்னு கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட் மாதிரிலாம் கவனிப்பாங்க. டீ காஃபி, டீ வேணுமா, காஃபி வேணுமா, சாப்பாடு வேணுமா, உட்காருங்க சோஃபால உட்காருங்க, அந்த மாதிரி கவனிப்பாங்க.
ம்.
ஒரு சில ஊரில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க, மேக்கப் டான்ஸ் பார்க்க வந்துருவாங்க.
ம். ஆனா அவங்க எல்லாம் டான்ஸ் பார்க்க வந்துருவாங்க. அங்க வந்து பேசுற வார்த்தைகள் வேற மாரி இருக்கும். அங்க கூட்டத்துல கத்துறதா இருக்கட்டும், அங்க என்ஜாய் பண்ணுவாங்க.
ஆமாம். இல்லை லேடிஸ் பொறுத்தளவுக்கு ஓரமாக உட்காந்து பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
ம்.
இந்த மாதிரி விஷயத்துல பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பாத்ரூம்லாம் இல்லை, இங்கெல்லாம் உட்காந்து மேக்கப்லாம் போடக்கூடாது, நாங்கள் இடம்லாம் தர மாட்டோம், அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அவங்க வீட்டு வாசல்ல எல்லாம் ஒரு டைம்ல வீட்டு வாசல்ல உட்காந்து மேக்கப் போடுவோம்.
வேற வழி.
பாத்ரூம் இருக்கும், பாத்ரூம் பக்கத்துல இடம் கொடுப்பாங்க, பாத்ரூமுக்கு பக்கத்துலேயே இடம் கொடுப்பாங்க, அங்கேயே உட்காந்து மேக்கப் போடுவோம்.
ம்.
மாடு ஆடு மாடுலாம் கட்டுறாங்கல்ல, அந்த கொட்டம் அது தருவாங்க, அதுலேயும் உட்காந்து மேக்கப் தான் போடுவோம்.
ஸோ அதெல்லாம் முக்கியம் அப்படின்ற.
வேற வழி இல்லை, ஏன்னா நம்மளுக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சு ஆகணும். அதுதான்.
சரி, இப்போ எனக்கு என்னன்னா, இப்ப பெண்கள் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பீரியட்ஸ் டைம் அப்படின்ற ஒரு விஷயம். அதுல வந்துட்டு எந்த வேலையுமே பார்க்க முடியாது. பேக் பெயின் அவ்வளோ இது இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. நம்மளும் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ டான்சர்ஸ் லைஃப்ல அந்த ஒரு மொமெண்ட், அந்த ஒரு தருணத்துல எப்படி கடந்து போறீங்க இப்போ?
கண்டிப்பாக போய் தான் ஸ்டொமக் பெயின் ஆகும். ஆனால் நம்ம அதை வெளியிலலாம் காமிச்சிக்க மாட்டோம்.
ம்.
டே டைமாக இருந்தாலும் நம்ம ப்ரோக்ராம் நம்ம வாங்கிட்டோம்ல, பண்ணி தான் ஆகும்.
ம். ஏன்னா நமக்கு தெரியாது என்ன அது எதுவுமே தெரியாது.
தெரியாது.
ஆனா சடனா அந்த ஒரு டைம் இருக்கும்போது அப்ப அதையும் தாங்கணும். அங்க இருக்க ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்க ஒரு 200 300 பேர் இருக்காங்கன்னா அவங்க எல்லாரையும் ஒரு ஹாப்பியா வச்சுக்கணும், வைபா வச்சுக்கணுன்றப்போ அந்த தருணத்துல எப்படி நீங்க தாங்கிட்டு ஆடுறீங்க?
ஆமாம், வச்சுக்கணும். அதான் அது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். பெயின் ஆகும், ஸ்டொமக் பெயின் இருக்கும்.
டேட் டைம்ல ப்ரோக்ராம் வாங்கிட்டோம்னா ஆடிதான் ஆகணும், வேற வழியே இல்லை. இதுக்கு எதுவுமே சொல்ல முடியாது, அதான் பண்ணிதான் ஆகணும்.
ஸோ ஓகே, பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை.
ம்.
இப்போ அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நான் எடுக்கும்போது சொல்லியிருக்காங்க, டான்ஸ் ஆட தான் நாங்கள் வந்தோம், ஆனால் அதை தவிர நிறைய விஷயங்கள் வந்து கேட்பாங்க, நீங்கள் வருவீங்களா, அதுவா இதுவா, இவ்வளோ அமௌண்ட் தரவா, என்ன உங்களுக்கு என்ன ரேட்டு அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க.
ஆ. ம்.
நாங்கள் அவங்க சொன்ன வார்த்தை, எங்கள் வேலை ஆட வந்தது, நாங்கள் ஆட தானே வந்திருக்கோம், எதுக்கு இந்த வார்த்தைகள்னு சொல்லி சொல்லி இந்த மாதிரி உங்களோட பயணத்தில் நீங்கள் சந்திச்ச விஷயங்கள் உண்டா?
ம். ம். உண்மையாவே இல்லை. ஆனா என்கிட்ட வந்து வெளியில இருந்து வருவாங்க, கமர்ஷியல் வராங்களா, அந்த மாதிரி கேர்ள்ஸ் என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி கேக்குறாங்க, அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். என்ன கேட்பாங்கல்ல மேக்ஸ்?
நம்ம
அந்த இதுதான்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் கேட்பாங்க, அது எனக்கு சொல்ல வரல.
அதுதான்.
ஆனா நம்ம டீமை பொறுத்த அளவுக்கு பார்ட்டிக்காரவங்கள்ட்ட அந்த மாதிரி வச்சுக்க மாட்டோம்.
ம்.
ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம கேர்ள்ஸ் எல்லாமே வேனுக்கு வந்ததும் சொல்லிடுவோம், எல்லாருமே வேன்ல தான் இருப்பாங்க.
ம். ம்.
ப்ரோக்ராம் முடிஞ்சு மேக்கப் ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லா கேர்ள்ஸும் வேன்ல தான் இருப்பாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி எனக்கு நடந்ததில்லை.
ம்.
வேற இந்த ஸ்டேஜுக்கு கீழே நோஸ் கட் பண்றது, நான் தப்பா பேசுறது, இந்த மாதிரி நடக்கும்.
ம். அது தாண்டி இந்த மிஸ்பிஹேவ் ஏதாவது போகும்போது வரும்போது இதெல்லாமே இருக்கும்.
ப்ரோக்ராம் முடிச்சுட்டு இப்படி பேசுவாங்க. ஆனா இந்த மாதிரி
ஆனா இப்ப அதை தாண்டி இப்போ நீங்க டான்ஸ் டீம் ஒன்று வச்சிருக்கீங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு டான்ஸ் டீம் இருக்கு. பெண்கள் ஆடும்போது ஒரு சில விமர்சனங்கள் வரும், ஆண்கள் ஆடும்போது பெண்களை தாண்டி அதிகமா விமர்சனம் வந்து ஆண்களை வந்து சந்திப்பாங்க. ஆனா அது வெளியே யாருக்கும் தெரியறது இல்லை. பெண்கள்ன்றப்ப பேசுவாங்க, ஆண்கள் ஆடும்போது கீழே இறங்கு, நீங்க ஏன்டா வரீங்க, போயிட்டு அவங்கள வர சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் ஆண்கள் சந்திப்பாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைதானா?
அதெல்லாம் இருக்கும். ஆனா இப்ப எனக்கு தெரிஞ்சு ஆண்களுக்கு அதிகம் சப்போர்ட் பண்றாங்க ஆடியன்ஸ் வந்து. இப்போ பெண்கள், இப்போ நாங்களே பாத்தீங்கன்னா போட்டிக்கு போட்டின்னு சொல்லி டான்ஸ்லாம் வைப்போம் ஸ்டேஜ்லேயே.
ம்.
இப்போ நாங்க புதுசா அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம், ஆண்களா பெண்களா போட்டிக்கு போட்டி வைப்போம்.
ம். ம்.
ஆனா அதிகம் சப்போர்ட் பண்றது ஆண்கள் தான்.
ம்.
எல்லா மேடையிலையுமே ஜெயிக்கிறது பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் ஜெயிப்பாங்க.
ம்.
நாங்க பெண்கள் வந்து தோல்வியை தான் சந்திச்சு வருவோம். அந்த மாதிரி நடக்கும்.
எது அந்த மாதிரியான விஷயங்கள் அந்த மாதிரி
ஆமா, இப்போ வந்து அதிகம் இப்போ ட்ரெண்டிங்கே பாருங்களேன், நிறைய பாய்ஸ் தான் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்காங்க கேர்ள்ஸ் மாதிரி.
ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய இடத்துல வந்துட்டு ஆண்கள் வந்து அதிகம்.
ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ் தான் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருந்தாங்க, இப்போ பாய்ஸ் எல்லாமே ட்ரெண்டிங் ஆகுது.
ஆனா கஸ்தூரிக்கு இன்னும் ஒரு சில ஆசைகள் இருக்கு. எனக்கு இந்த ஆசை வந்து நிறைவேற்றணும், எனக்கு இந்த ஆசை வந்து எப்படியாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஆசை வச்சிருக்கீங்களா?
அந்த மாதிரி எதுவும் இல்லை. நடந்த வரைக்குமே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
இப்போ வரைக்கும் ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. அதாவது நம்ம எதுவுமே தெரியாத ஒரு ஆள் கஸ்தூரின்றது இப்போ உலக லெவல் நம்ம கொஞ்சம் ரீச் ஆகியிருக்கோம், ரொம்ப இல்லைனாலும் கொஞ்சம் ரீச் ஆகியிருக்கோம் அப்படின்றது வந்து கொஞ்சம் மனசுக்கு திருப்தியா இருக்கு.
ம். ம். அதனால ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கு.
ம்.
Okay, so thank you, thank you so much. நன்றி.